ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி தொடர்ந்து வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. என்ன ரீசன்னா வந்துட்டு என்னோடய டெய்லி ரொட்டீன் தான் போடுற மாதிரி வரும். உங்களுக்குமே போர் அடிக்கும் டெய்லி ரொட்டீன் போடுற மாதிரி. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். சரி, ஓகே, வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு day vlog பார்த்துட்டு இன்றைக்கி வந்து பையனுக்கு வந்துட்டு ஃபோன் வாங்கணும், ஃபோன் வாங்க தான் போகிறோம். அந்த வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சரி வாங்க, வளவளன்னு பேச வேண்டாம், சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிசி ஊற வச்சேன். நாளைக்கு இட்லி தோசை ஏதாவது ஒன்று சுடலாம். உளுந்து அப்புறம் அரிசி ஊற வச்சு கழுவி எடுத்துட்டேன். நம்ம வந்துட்டு கிரைண்டர் கிடையாது, நம்ம வீட்டில் மிக்சி தான், மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால் வந்துட்டு பச்சரிசி தான் மிக்சியில் பச்சரிசி தான் அரைக்கும். புழுங்கல் அரிசிலாம் ஊற வச்சு இந்த அளவுக்கு அரைக்க முடியாது மிக்சியில். ஒடிசாவில் இந்த மாதிரி தான் பச்சரிசி தான் ஊற வச்சு அரைப்பாங்க. அதே மாதிரி தான் மூணு is to ஒன்று உளுந்து எடுத்துருக்கு, அரிசி உளுந்து எடுத்துருக்கிற மூணு டம்ளர் வந்துட்டு அரிசியும் ஒரு டம்ளர் உளுந்து கரெக்டாக இருக்கும். ஒடிசாலெல்லாம் சரிசமமாக போடுவாங்க. அப்போ தான் உளுந்து வந்துட்டு நல்லா பஃப்னு வரும். இல்லைன்னா கம்மியாக இருந்துச்சுன்னா வராது. நம்ம வந்துட்டு கிரைண்டரில் அரைச்சோம்னா உளுந்து நிறையா வரும், மிக்சியில் அரைக்கிறதுனால உளுந்து வராது. அதனால் என்ன பண்ணணும்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி தான் வரும். இதில் தான் நம்ம அரைச்சி வைக்க போகிறோம். அங்கே அரைக்கலாம். இது வந்துட்டு தனித்தனியாக அரைக்க மாட்டேன், ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பேன். அப்போ தனித்தனியாக அரைச்சோம்னா ரொம்ப வந்து பச்சரிசி வந்துட்டு தனியாகவும் அரைக்க முடியாது, உளுந்தையும் தனியாக அரைக்க முடியாது மிக்சியில். நானுமே மாவு அரைச்சி வச்சுட்டேன். பொங் நான் அரைக்க வைக்கிற மாவு வந்துட்டு புளிக்க மாட்டேங்குது, எப்போவுமே பொங்கி வராது. அப்படி சப்போஸ் பொங்கி வந்தாலும் இவ்வளோக்கு தான் வரும், பாத்திரம் கரெக்டாக தான் இருக்கும். மூடி வச்சிடலாம். பாத்திரமே அலசி உடனே வச்சாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இந்த வீடியோ வந்து மறுநாள் காலையில் எடுத்தது. தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே நான் மாவை தான் பார்த்தேன். ஏன்னா மாவு புளிச்சிருக்கான்னு. ஏன்னா ஸ்வயனுக்கு வந்துட்டு மாவு புளிச்சு தோசை செஞ்சு சாப்பிட்டா தான் ஸ்வயனுக்கு பிடிக்கும். நான் கூட எப்படி இருந்தாலும் சாப்பிட்றேன், ஸ்வயனுக்கு பிடிச்சா தான் தோசை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு வந்து நாங்கள் வந்து கத்திரிக்காய் பச்சி போட்டு சாப்பிட்டோம். மீதி எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. குழம்பு சாம்பார் தான் வைக்க போகிறோம், இட்லி தான் செய்ய போகிறோம் பூவாவுக்கு. அப்புறம் ஸ்வயனுக்கு தோசை, சாம்பார் வச்சா ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிடுவாங்க. நைட்டு சாப்பாடு வைக்கலைங்க, நாங்கள் நைட்டு தான் சாப்பாடு வைக்கல. டீ போட்டு ஸ்வயன் குடிச்சிட்டாங்க, நான் குடிக்கலை. ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருந்தால் என்னால் டீ குடிக்க முடிய மாட்டேங்குது. இப்போ நான் மறுபடியும் சூடு சூடு பண்ணணும். கொத்தமல்லி இருந்தது கொஞ்சமாக, அதையுமே போட்டு நான் வந்துட்டு சட்னி செய்ய போகிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு இந்த சட்னி நான் சாப்பிடுவேன். ஆனால் வந்துட்டு ஸ்வயனுக்கு பிடிக்காது. ஏன்னா கொத்தமல்லி போடுறது பிடிக்காது. தக்காளி சட்னியுமே இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதில் கொத்தமல்லி ஆட் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க.
இதில் வந்து பருப்பு காய்கறி வேகப்பட்ட சாம்பாருக்கு அதுவுமே வந்துடுச்சு. இதில் வந்துட்டு மிளகா பூவாக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மிளகா பொடி போட்டால் பூவா சாப்பிட மாட்டான். எங்களுக்கு மிளகா பொடி போடணும், அதனால் பூவாக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இதையுமே நான் வதக்கி ஆற வச்சுட்டு இதில் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இங்கே வந்துட்டு குழம்பு தாளிச்சிட்டேன். மசாலா போட்டாலுமே ஒரு சில டைமில் சுயன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சாப்பாட்டு பிரச்சனைனால எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆகும்.
பூவாக்கு இட்லி சுடணும், தோ பையனுக்கு தோசை சுடணும்.
பூவாக்கு இட்லி, சுயனுக்கு தோசை, எனக்கு தோசை. பூவாக்கு ரெண்டு இட்லி போட்டால் சரியாக இருக்கும். இட்லி பானை வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, குட்டி பானை இது. ஏன்னா இங்கே இட்லி பானை நான் வாங்கலை. இங்கே வந்து சுயனுமே இட்லி சாப்பிட மாட்டாங்க. நான் சாப்பிடுவேன், சுயனுக்காக தாங்க நான் எதையுமே சாப்பிட்றதில்ல.
இருக்கு.
மாவு வந்துட்டு கொஞ்சமாக சுயனுக்கு தோசைக்கு அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி தண்ணி விட்டு கரெக்டாக கொடுத்தா சுயனு தோசை சுட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் வந்து பூவாக்கு வந்துட்டு இட்லி மட்டும் சுட்டுக்குவேன்.
இங்கே தான் இருக்கு. கதவு பூட்டிருக்கு. நல்லா சூடாயிட்டு.
பூவாக்கு வந்துட்டு நெய் தடவி அதில் அப்புறம் தான் இட்லி சுடுவேன். ஏன்னா துணிலையும் ஒட்டாது, நெய் நல்லது தான், அதுக்காகத்தான். ஏன்னா பச்சரிசியில் இட்லி சுடுறது வந்துட்டு ஒட்டும் துணியில். சுயனுமே தோசை சுட்டுக்கிறாங்க. எனக்கு வேலை இருக்கிறதுனால தான் சுட்டுக்கிறேன்னாங்க, இல்லைன்னா நான் தான் சுட்டு செஞ்சு கொடுக்கணும்.
வா அம்மா தூக்குற வா.
இட்லி சுட்டுட்டேன். நல்லா தான் வந்திருக்குது, நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் சுடுறேன் நான் இங்கே வந்து இந்த இட்லி பானையில்.
ம்
முன்னாடி பூவாக்கு தோசை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். வராதுன்னு நினச்சனால வந்திருக்கு. சுயனுமே தோசை செஞ்சுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. பூவாக்கு இட்லி ஊட்டணும், குளிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் தோசை செஞ்சு சாப்பிடுவேன். நான் சுட்டுக்கிறேன் அப்படின்னுட்டேன். சுயனு பசிக்குதுன்னாங்க, அதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க.
என்னம்மா இட்லி வேணுமா? என்ன தேடுற? இட்லி அம்மா சரி எடுத்துட்டு வரேன், அவ்வளோதான். ஊறிடுச்சு இட்லி. இந்த வேற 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 அழுகுறான். கொண்டு வர கொண்டு வர. ம்
பூவாக்குமே இட்லி ஊட்டி விட்டுட்டேன். அடுத்து அவனை குளிக்க வைக்கணும். அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு, சரி நம்மளும் ரெண்டு தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க வைக்கணுன்ட்டு இருக்கேன்.
உண்டா மூந்தரசு.
சுவயனுக்கு வந்துட்டு டே ஷிஃப்ட்டு கிடையாது, செகண்ட் ஷிஃப்ட்டு போவாங்க. ஈவினிங் மூன்றரை மணிக்கு போயிட்டு நைட் பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க. மீதி மாவு என்ன பண்ணுறேன்னா நாளைக்கு செய்யணுமா, புளிச்சிரும் எப்படியா இருந்தாலுமே. அதனால் தண்ணி ஊற்றி தண்ணி மேலே தூக்கி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் ஓரளவுக்கு புளிக்காது. நானுமே செஞ்சுட்டேன், சாப்பிட போகிறேன். நான் நாலு தோசை செஞ்சுருக்கேன். சாம்பார், அதுக்கப்புறம் வந்துட்டு சட்னி. சுயனுக்குமே செகண்ட் ஷிஃப்ட் போகிறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்னால் நேரமாக ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், செகண்ட் ஷிஃப்ட்னால் லேட்டாக எந்திரிக்கலாம். அதுவுமே இல்லாமல் வந்துட்டு பூவா பார்த்துக்கிடுவாங்க. இப்போ நான் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் பூவாவையும் பார்த்துக்கணும், சாப்பாடு செஞ்சுக்கணும், குளிக்க வச்சுக்கணும், எல்லாமே பண்ணணும். அதுக்கு தான் பூவா வந்து சீக்கிரமாக வந்துட்டு குளிக்க வைக்க முடியாதுங்க. கொடுக்கவே மாட்டான், தலை சீவ கொடுக்க மாட்டான், எண்ணெய் தேய்க்க கொடுக்க மாட்டான். குளி குளிக்கிறதுக்கு மட்டும் தண்ணியில் விளையாடுறது மட்டும் தான் குளிப்பான். மற்றபடி ச தலை சீவுறதுக்கெல்லாம் ஓடிடுவான், என்னால் பிடிக்க முடியாது. நான் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிடலாம்.
பூவாவுக்கு சுடுதண்ணி போடணும், சுடுதண்ணி இல்லை, சுடுதண்ணி நாங்களே குடிச்சிட்டோம். நீ ஐஸ்கிரீம் கொடுத்துதான் நீ அழுக வைக்கிற அவனை. அழுகட்டாவன். இந்த மாதிரி சார்ஜர் போட வேண்டியது, இதே மாதிரி கழட்டுறதே கிடையாது. இதான் சார்ஜர் போட்டுக்கிற பேக்கு பாருங்க, உள்ளார ஃபுல்லாக சார்ஜர் சாமான் தான் இருக்கும். என்னம்மா ஏறே ஏறே, விட்றா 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 நீ விட்றா, போ விடு போ நீ. ஏறே, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டீங்களா அவனுக்கு நேரம், அவனுக்கு அப்புறம் அழுக மாட்டான் அவன். ஆ அடி அப்பா வாடி. என்கிட்ட ஐஸ்கிரீம் இல்லை, நானும் சாப்பிட மாட்டேன். சளி பிடிச்சிருக்கு. மூத்த காட்டு என்ன சிரிக்கிற? ஒரே ஒரு நாள் நீ அவனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு தலை சீவி விட்டுரு. ஒன்னால முடியாது. அவன் ட்ரெஸ் போடல, அதனால தான் நான் காமிக்கல. இங்க வா, நான் டெய்லி சித்திரவதைப்படுறேன்.
ஏய்
ரப்பர் வண்டி ஏன் தொலைச்ச? நீ ஒரு நாள் மட்டும் அவனுக்கு தலைக்கு வச்சு எண்ணெய் வச்சு குளிக்க வச்சிரு. டெய்லி எனக்கு எப்படி இருக்கும் பாயா, எனக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு கஷ்டப்படு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவனை வச்சு இன்னைக்கு நீ மேய்க்கிற, அவ்வளவுதான். பார்த்து சிவிடா அழுகுவான்டா. ஒரு மணி நேரமா போராடிக்கிட்டு இருக்கேன் நீ அவனை வச்சுட்டு.
எனக்கு தர பேணி கரியா தர பேணி கரியா வா பேணி கரியா தர வா தர பேணி.
கஷ்டப்படு.
மதிய சாப்பாடு வந்துட்டு பருப்பு குழம்பு, அப்புறம் காலிஃப்ளவர் கிரேவி. காலிஃப்ளவர் கிரேவி வச்சோம்னா சப்பாத்தி கொண்டு போகலாம், அதுக்கு தான். பூவா ஒரு வழியாக குளிக்க வச்சாச்சு. நான் தான் குளிக்க வச்சேன், சுயன் குளிக்க வைக்கல. பூவாவுக்கு வந்துட்டு தலை குளிக்க வச்சேன். தலை குளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடி வேறு அதிகமாக வளர்ந்துருக்குதா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சம்மணங்கால் போடு,
செக்காமலி பக்கம் செக்காமலி
சம்மணங்கால் போடு. இன்னைக்கு தான் கையால் சாப்பிட்றேன். சாப்பிடு, நாங்களும் சாப்பிட போகிறோங்க. பருப்பு குழம்பு, குழம்பு நிறைய ஊற்றி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் கிரேவி, அவ்வளோதான். ம் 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 எதை ஆன் பண்ணி?
குளிச்சு போட்டுரு. ஆ அயன் பண்ணி வச்சிருக்கோம். இது இந்த சட்டை வந்து நாளைக்கு கொடுக்க போகிற கடையில் ரெண்டு சட்டை ஸ்டிச் பண்ணி வேகில் வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இது மட்டும் தான் ஒன்று மட்டும் தான் வெளியே இருக்கும்.
சரி.
இந்த பூ ட்ரெஸ்ஸு இந்த வேலை போட்டுரு. அதாவது இது நல்ல வேலையாக இருந்துக்கும்.
ம்
நான் இப்படி
சரி.
இதில் என்ன வச்சிருக்க?
வெய் வெய், நான் எடுத்து வச்சுக்கிறேன். அது இருக்கட்டும். இப்போ ஊருக்கு போனது அப்படியே பேக் பண்ணி வச்சது, அப்படியே அது எடுக்கவே இல்லை. நம்ம பங்குனி மாதம் ஊருக்கு போகிறோம் சரியா? பங்குனி மாதம் என்ன மாதம்னு தெரியுமா? சொல்லுவாங்க தமிழில்.
மார்ச் மாதம்.
ஹே வா, கரெக்டு.
ஆ போ
ம் சரி, ஒடிசாவில் பங்குனி மாதம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மார்ச்
ஏ ஒடியாவில் ஒடியாவில் சொல்லு, பங்குனிக்கு என்ன சொல்லுங்க?
பங்குனா பங்குனா
ஆ பங்குனம். பங்குனம் மாசிக்கு மாசிக்கு சைத்ராவா?
ଚୈତ୍ର।
சித்திரைக்கு தான் சைத்ரா. மாசிக்கு மகம் மகம் ஆ மாசி மகம்.
ମାସି ନା ମାଘ।
அப்புறம் சித்திரை சைத்ரா. வைகாசிக்கு விசாகம்.
ବୈଶାଖ।
அப்புறம் வைகாசி ஆணிக்கு
ଆଣି ଜ୍ୟେଷ୍ଠ।
ஜஸ்ட் ஆடிக்கு ஆவணிக்கு
ଆଷାଢ଼। ଶ୍ରାବଣ।
புரட்டாசிக்கு
ଭାଦ୍ରବ।
ஐப்பசிக்கு
କାର୍ତ୍ତିକ।
கார்த்திகை இல்லடா, கார்த்திகைக்கு தான் கார்த்திகை. கார்த்திகைக்கு ஐப்பசிக்கு
କାର୍ତ୍ତିକ। କାର୍ତ୍ତିକ।
மார்கழிக்கு
ମାର୍ଗଶିର।
மார்கசிரா. ஆ தைக்கு மாசிக்கு மாசி மக்கம்னு சொல்ல மாசி பங்குனி பங்குனா.
ପୁଷ। ମାଘ। ଫଗୁଣ।
உங்கள் ஒடியா லாங்குவேஜ் நீ இப்போ ஒன்று மாதிரி தான் இருக்கு.
நான் தான் டாக்டர்.
இந்த டாக்டரா? ம்
கையில் போட்டு
இருடி வாரம், தலையை வலிக்குது உண்மையில முடியலடி. எனக்கு மேலே ஏற்று, இன்னும் வந்து மேலே ஏத்துறி, நீ மேலே ஏற்று. ஆ நல்லா டைட் போடு.
டைட்டு டைட் ஆகுது. Heart beat.
எனக்கு அடிக்கடி மயக்கம் வந்து அப்படியே தலை சுற்ற ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு தலை சுற்றுது, மயக்கம் வந்துடுது, என்னன்னு தெரில. ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு தான் செக் பண்ணேன். இது வந்துட்டு ஒடிசாவில் தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து ரெண்டு டைம், அம்மா வீட்டில் ஒரு டைம் வந்துச்சு, அப்புறம் இங்கே வந்து மூணு டைம். இன்றைக்கி ரொம்ப மயக்கமாக இருந்துச்சுங்க. அதனால தான் ஸ்வைனை வந்துட்டு மிஷின் எடுத்துகிட்டு வா, செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் நார்மலாக தாங்க இருக்குங்க. பாருங்கள், நூற்றி பதினஞ்சு எழுபத்தி ஒம்பது நார்மலாக தாங்க இருக்குது. ஆனால் எதனால எனக்கு மயக்கம் வருதுன்னு எனக்கு இன்னுமே கண்டுபிடிக்க முடியலை. ஸ்வயனுமே வேலைக்கு போகலை. போகிற நேரத்தில் எனக்கு மயக்கம் வருது, என்னால் முடியலை அப்படின்னு. சரி நான் இருந்துக்கிறேன், லீவ் போட்டுக்கிறேன்ட்டு லீவ் போட்டாங்க. ஏன்னா பூவாக வச்சுட்டு என்னால் பார்க்க முடியாது கண்டிப்பாக. அந்த அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு மயக்கமாக வந்துருச்சுங்க.
பூவா வா போகலாம். பூவா வரலங்க.
ରଖ, ସାଇକେଲ ଘରକୁ ଯିବା।
சரி வாங்க போகலாம்.
இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் போகிறோம். நான் சொல்லிட்டேன் வேணாம் ஸ்வைனு, நம்ம வந்துட்டு போக வேண்டாம், எப்படியுமே வந்துட்டு நார்மலாக தான் இருக்குது. மயக்கம் தலை சுற்றுதுன்னாலுமே நம்ம வந்துட்டு பிபி செக் பண்ணுவாங்க, எனக்கு நார்மலாக தான் இருக்குது, வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்னுட்டேன். இன்னொரு நாளைக்கு வந்தால் பார்த்துக்கலான்னாங்க. இருந்தாலும் வேண்டாம் வா, உன்னை கண்டிப்பாக நான் வந்துட்டு பா பார்க்கணும். நான் வேறு லீவ் வேறு போட்டுட்டேன்.
அப்படின்னாங்க. சரின்னு சரி நம்மளும் போய் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா மூணு டைம் இந்த மாதிரிங்க. ஆனால் ரொம்ப எல்லாம் இருக்காதுங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷம்லாம் தூங்கி எழுந்திரிக்கணும், ரொம்ப நி நிற்க முடியாது. நின்றுட்டு இருந்தால் தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்படி தான் நான் ஒடிசாவில் ஒரு டைம் நான் தோனி கூட மார்க்கெட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சுற்றி கீழே விழுந்துட பார்த்தேன். வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் படுத்ததுக்கு அப்புறம் தாங்க சரியானது. அது மாதிரி மூணு டைம் எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நார்மலாக ஆகிட்டேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்மளுமே வந்துட்டோம். அங்கேயுமே தாங்க பிபி செக் பண்ணாங்க. அங்கேயுமே நார்மலாக தான் இருக்குன்னாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு ஸ்ட்ரென்த்து மாத்திரை தாங்க எழுதி கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரென்த்துக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. இது இன்னொரு டைம் அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு மறுபடியும் வாங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
அடுத்து எங்கே
எங்கே போக போகிறோம்னா நம்ம ஸ்வைனுக்கு ஃபோனு தான் வாங்க போக போகிறோம். ஸ்வைனோட ஃபோன் வந்து ரொம்ப வருஷமாக வச்சிட்டு இருந்தாங்க. எப்படியுமே ஒரு அஞ்சாறு வருஷம் அவ்வளோதான் அதோட கேரண்டி முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்துட்டு இப்போ ரொம்ப ஹேங் ஆகுது. எனக்குமே ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு ஸ்வைனுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் முடியலை. ஏன்னா ஸ்வைன் வந்துட்டு தனக்குன்னு எதுவுமே பண்ணிக்கிறது கிடையாது. நம்ம வாங்கி கொடுத்தா மட்டும்தாங்க பண்ணிக்கிறது. அதனால் என்னோடய ஆசை ஸ்வைனுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கணுன்னு. நாங்களுமே ஃபோன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன ஃபோன்னா விவோ தான் வாங்கியிருக்கோம். நல்ல ஃபோன் தான் அது. இது எனக்கு வந்துட்டு மோட்ரோலா, நான் வச்சுக்கிறது மோட்ரோலா. ஸோ எனக்குமே மோட்டோ பிடிக்கும்னு ரொம்ப ஆசை. அது வந்து ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான் கிடைக்கும், இங்கே கடையில் கிடைக்காதுன்ட்டாங்க. ஃபோனோட விலை வந்து இருபத்தி ஓராயிரம். எல்லாமே இஎம்ஐயில் தான் நம்ம கட்ட போகிறோம். என்னோடய ப்ரூஃபில் தான் அவங்க வாங்கியிருக்கு. ஒடிசா ப்ரூஃபுங்கிறதுனால எனக்கு தரமாட்டேன்ட்டாங்க. ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டு நான் வாங்கியிருக்கேன். லோக்கல் ஐடிக்கு மட்டும்தான், நம்ம வெளி மாநிலத்துக்கு யாருக்குமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப் அது என்னன்னாக்கா அந்த ட்ரிம் பண்ணுவாங்க பாருங்கள், தாடி ட்ரிம் பண்ணுவாங்கள்ல, அதுதான் கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா. ஆனால் ஆஃபர் வந்துட்டு நமக்கு இந்த ஃபோன் வாங்கினதுனால அதோட விலை வந்துட்டு அறநூறுபாய்க்கு நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். பையனுமே கடையில் தான் போய் ட்ரிம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இது வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே இது கிடச்சிருச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடையாது இந்த ஃபோன் வாங்கினதுல. ஏன்னா இருபத்தோராயிரம் கொஞ்சம் கூட லெஸ் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா இஎம்ஐ மூலமாக கட்டுறதுனால அவங்க குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அட்வான்ஸ் பணம் எவ்வளோ கொடுத்தோம்னா நம்ம வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்தோம், அவ்வளோதான். அதுவுமே நம்ம மாதம் மாதம் இந்த ஃபோனுக்கு மூவாயிரம் கட்டணுங்க. இந்த மாதிரி லோன் மூலமாக எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சு இதில் நான் எடுத்திருக்கேன்னா ஃபோன் அந்தளவுக்கு ஸ்வைனுக்கு வந்து ரொம்ப ஹேங் ஆகுது, ஃபோன் ஒர்க் ஆகவே இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரொம்ப அர்ஜெண்ட்டாக வாங்கிட்டேன். இது எப்படி இருந்தாலும் கட்டி ஆகணும். எங்கிட்ட ஃபுல் அமௌண்ட் இருந்துச்சுன்னா டோட்டலாக போட்டு வாங்கி ஸ்வைனுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு ரொம்ப ஆசை. என்னால் முடியலை. ஸ்வைன் தான் கட்ட போகிறாங்க மாதம் மாதம். எனக்குமே கவர்மெண்ட் காசு வந்துச்சுன்னா நான் ஃபோன் வாங்கி கொடுக்கலான்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அந்த ஒடிசாவிலேருந்து அந்த கவர்மெண்ட் காசு எனக்கு வந்த மாதிரி இல்லை. அதையும் நான் என்னால் எதிர்பார்க்க முடியாது. நான் சம்பாதிச்சு எனக்கு ஸ்வைனுக்கு செய்யணும்னு ரொம்ப ஆசை. ஸ்வைன் வந்து ஃபேமிலியை பார்க்குறதுனால அவங்கள பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபோன் பாக்ஸில் மேக்கப் திங்ஸ் வச்சுக்குவீங்கன்னு சொல்லுங்கள்.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.